இயேசு மிசியாவுக்கு புகழ். இறையேசுவில் அன்பானவர்களே, மங்கள வார்த்தை காலம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை. இன்று இரண்டாவது மங்கள வார்த்தையை நாம் கேட்கின்ற நாள். முதல் ஞாயிற்றுக்கிழமை நாம் கேட்ட மங்கள வார்த்தை புனித திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பை பற்றியதாக இருந்தால், இன்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை பற்றிய செய்தியை கேட்கின்றோம். இன்றைய நாளில் நமது மைய சிந்தனையாக நாம் எடுப்பது லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு வரை உள்ள இறை வார்த்தைகளில் குறிப்பாக முப்பத்தி இரண்டாம் இறை வார்த்தை நாம் சிந்திக்கின்றோம். அங்கே வானதுதர் அன்னை மரியாவோடு கூறுகிறார், உன்னிடமிருந்து பிறக்கப் போகின்ற குழந்தை அவர் பெரியவர் எனப்படுவார், உன்னத கடவுளின் மகன், தாவீதின் அரியணையை அவரது தந்தை அவருக்கு அளிப்பார் என்று. அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகின்ற முக்கியமான மூன்று கருத்துக்களை நாம் இங்கே காண்கின்றோம். அவர் பெரியவர். அவர் பெரியவர் என்று சொல்லுகிற போது எல்லாருக்கும் முன்னே இருந்தவர், எல்லாருக்கும் மேலானவர், எல்லாரையும் உயர்ந்தவர்கள் ஆக்குகின்றவர் என்பதெல்லாம் நாம் பொருள் கொள்ள முடியும். ஏனெனில் அவர் பெரியவராக இருப்பார். நாம் விவிலியத்திலே ஒரு இடத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம், ஆபிரகாமே என்னுடைய வரவை காண்பதற்கு ஆவல் கொண்டார் என்று இயேசு சொல்வதை பார்க்கிற போது பரிசேயர்களும் சதுசேயர்களும் ஆண்டவரோடு கேட்கிறார்கள், உனக்கு இன்னும் முப்பது வயது ஆகவில்லை, நீ எங்கள் தந்தை ஆபிரகாமை விட பெரியவனோ என்று கேட்கிற கேள்வி நாம் இங்கே நினைவில் இருத்துவோம். வானதுதர் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிற போது அவர் பெரியவராயிருப்பார். அவர் பெரியவராயிருப்பார் என்றால் தந்தை கடவுளோடு உலகத்தினுடைய தொடக்கத்திலேயே, உலகம் படைக்கப்படுவதற்கு முன்னதே தந்தையோடு இருந்தவர் என்ற நிலையில் அவர் பெரியவர். அவர் ஆபிரகாமுக்கு முன்னே இருந்தவர் என்பதை இதிலிருந்து ஏற்றுக்கொள்ள முடியும். அவர் பெரியவராக இருப்பார். எந்த விதத்திலெல்லாம் அவர் பெரியவர் என்று கேட்டால் எல்லா விதத்திலும், எல்லா விதத்திலும் அவர் கடவுளின் மகன் என்ற நிலையில் உன்னதராக இருக்கிறார், பெரியவராக இருக்கிறார். அதற்கு மேலாக நமக்காக தன்னை தாழ்த்தி பூமிக்கு வர இருக்கிறவர் என்ற நிலையில் அவர் பெரியவராக இருக்கிறார். அதற்கு மேலாக பாபிகளான நமக்காக அவர் தன்னையே பலியாக்கினார் என்பதிலிருந்து அவர் பெரியவராக இருக்கிறார். ஒரு பெரியவர் என்று சொல்லுகிற போது, அவர் உயர்ந்தவர் என்று சொல்லுகிற போது உயர்ந்தவர், தன்னலம் மற்றவராக இருக்கிறார், தன்னை கொடுப்பவராக இருக்கிறார். அத்தகைய தன்னலமற்ற தன்னை கொடுக்கிற ஒருவர் யார் என்று கேட்டால் அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவரை தவிர மற்ற யாரும் அல்ல. பின்னர் நமது வரலாற்றை காண்கிற போது அவரை பின்பற்றி கொண்டு அவரை தங்களது வாழ்க்கையில் கடைபிடிக்க அவரை அடைய முயற்சி செய்த பலரும் தங்களை விட்டுக் கொடுத்ததை நம்மால் காண முடியும். ஆனால் அவர்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக எல்லாருக்கும் பெரியவராக இருப்பவர் யார் என்று கேட்டால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான். அந்த வகையிலே ஆண்டவர் மிக பெரியவராக இருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக வானதூதருடைய அறிவிப்பு என்ன என்று கேட்டால் அவர் உன்னத கடவுளின் மகன், உன்னத கடவுளின் மகன். நாம் காண்கின்றோம் ஆண்டவர் கடவுளுடைய வார்த்தை, தந்தையினுடைய வார்த்தை யோவான் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் இறை வார்த்தை வழியாக யோவான் கடவுளை தொட்டு அறிந்தவர். அவர் சொல்லுகிறார், தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு என்னும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு இருந்தார். உண்டானது அனைத்தும் அவரால் உண்டாயின, அவரால் அன்றி எதுவும் உண்டாகவில்லை என்று சொல்லுகிற இந்த இறை வார்த்தை பகுதி. அவர் கடவுளோடு இருந்தார், கடவுளுடைய வார்த்தையாக இருந்தார். அந்த வார்த்தையும் மனு உருவாகி நம்முடைய குடிகொண்டது. யோவான் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் இறை வார்த்தை. வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அவர் கடவுளுடைய மகனாக பூமியில் வந்து பிறந்தார். அவர் வார்த்தை என்ற நிலையில் கடவுளோடு இணையாகி இருந்தார். அங்கு ஒன்றாக இருப்பதை விட்டுவிட்டு பூமிக்கு வந்தார். பூமியில் மனிதனாக அவரது மகனாக இங்கு வந்து பிறந்தார். நாம் காண்கின்றோம். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் வாயிலாக பவுலடியார் இதையே நம்மோடு எடுத்துரைக்கிறார். இரண்டாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். அவர் உன்னத கடவுளின் மகன் என்ற நிலையில் தந்தையோடு இணையாயிருப்பதை ஒரு பொருட்டாக கருதாமல் அவர் மனிதரானார், அடிமையின் உருவேற்றார், நம்மை போல் ஒருவரானார், பூமிக்கு வந்தார். கடவுளுடைய மகனாக அவர் எப்படியெல்லாம் தனது மீட்பின் செயலை செயல்படுத்தினார் என்றால் மனிதனாகிக் கொண்டு. கடவுள் என்று ஒன்று இல்லை என்று சொல்கிறவர்கள் உண்டு, கடவுள் இருக்கிறாரா என்று கேள்வி எழுப்புகிறவர்கள் உண்டு, கடவுள் இப்படித்தான் அப்படித்தான் என்று பலவற்றையும் காட்டுகிறவர்கள் உண்டு. ஆனால் கடவுள் யார் என்று கேட்டால் மனிதனை மீட்கிறவர் என்று ஒரே ஒரு வார்த்தையில் நம்மால் பொருள் கொள்ள முடியும். மனிதனுக்கு பிறப்பு கொடுத்து அவனை வாழ வைத்து அவனுக்கு இறப்பையும் கொடுத்து அந்த இறப்பின் மூலமாக நிலைவாழ்வை அவனுக்கு அளிக்கிறவர் தான் கடவுள். அந்த நிலைவாழ்வை அவனுக்கு கொடுப்பதற்காக தன்னையே கொடுக்கிற ஒரு கடவுள் உண்டு என்றால் அது ஆண்டவர் ஒருவர் மட்டும்தான். மற்ற அனைத்திலும் நாம் காண்கிறோம், கடவுள் பலவற்றை செய்தார் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் உன்னை மீட்க உனக்காக உன்னை போல வந்து பிறக்கிற யார் என்று கேட்டால் அவர்தான் கடவுள். உன்னை மீட்க உனக்காக தன்னை தருகிறவர் யார் என்று கேட்டால் அவர்தான் கடவுள். உன்னை மீட்க தன் இடத்தையே விட்டுக் கொடுக்கிறவர் யார் என்று கேட்டால் அவர்தான் கடவுள். உனக்காக உன்னை அவரை போல் உயர்த்த தனது இடத்தையே உனக்கு தருகிறவர் யார் என்று கேட்டால் அவர்தான் கடவுள். அவர்தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அதுதான் அவர் உன்னத கடவுளின் மகன், உன்னத கடவுளின் மகன் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. தந்தையோடு இணையாக இருக்க விரும்பாமல் மனிதர்களை எல்லாரையும் தனது சாயலில் தனது உருவில் தன் விருப்பப்படி ஆண்டவர் படைத்த அவர்கள் அனைவரையும் தன்னோடு இருப்பதற்காக வந்து பூமியில் பிறந்த கடவுளுடைய மகன் அவர்தான் நம்மோடு சொன்னார், நான் உங்களோடு இருக்கிறேன், நீங்கள் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், என்னிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், நான் உங்களை மீட்டுக் கொள்வேன், நான் உங்களை வாழ வைப்பேன் என்று சொன்னவர் நம் ஆண்டவர் ஒருவர் தான். மூன்றாவதாக தாவீதின் அரியணையை அவருக்கு ஆண்டவர் அளிப்பார் என்று சொல்கிற போது நாம் காண்கின்ற விவிலியத்தில் ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் ஒன்று முதலே வசனங்களை வாசிக்கிறது. குறிப்பாக பனிரெண்டாம் இறை வார்த்தையில் நாத்தான் இறை வாக்கின் வழியாக தாவீதுக்கு கிடைக்கின்ற ஒரு வாக்குறுதி உண்டு. உனக்கு பின்னர் நீ இந்த உலகத்திலிருந்து துயில் கொண்டு மூதாதையரோடு சேர்ந்த பின்னர் உன் மகனை அவர் உயர்த்தி உனது அரசை அவருக்கு கொடுப்பார். அவரது அரசு நிலையான அரசு, என்றும் அழிவுறாத அரசு என்று தாவீதோடு சொல்கின்ற வார்த்தைகள். மேலும் அதற்கு முன்னதாகவே தாவீதோடு ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நீ எனது கட்டளைகளை கடைபிடித்து என் சட்டங்கள் அனைத்தையும் கடைபிடிப்பாயானால் உனது அரியணையில் இருப்பதற்கு உனக்கு ஒரு மகன் இல்லாமல் போக மாட்டார் என்று ஆண்டவர் தாவீதுக்கு வாக்குறுதி அளித்தார். அந்த வாக்குறுதியின் பலனாக வந்து பிறக்கிறவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அதனாலதான் நாம் வாசிக்கிறோம் லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் வசனங்களில், குறிப்பாக இருபத்தி ஏழாம் வசனத்தில், அன்னை மரியா யோசேப்பு என்பவருக்கு திருமண ஒப்பந்தமாயிருந்தார். இந்த யோசேப்பு யார் என்று கேட்டால் தாவீதின் மரபை சேர்ந்தவர், தாவீதின் மரபில் வந்து பிறந்தவர். அந்த யோசேப்பை இவருக்கு அன்னை மரியாவுக்கு கணவனாக தேர்ந்தெடுப்பதற்கு காரணம் தாவீதினுடைய அரியணையை பெறப்போகிறவர், அந்த அரியணையிலிருந்து உலக மக்களை, கடவுளுடைய பிள்ளைகள் அனைவரையும் ஆட்சி செய்ய போகிறவர் இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்பதை அறிவுறுத்தத்தான். அன்பானவர்களே, திருச்சபையினுடைய அர்ப்பண காலத்தில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்து அரசர் திருநாளை கொண்டாடினோம். அந்த அரசத்த திருநாளோடு சேர்த்து கொள்ள வேண்டிய வசனம் இது. அவர் தாவீதினுடைய அரியணையை இயேசுவுக்கு கொடுப்பார் என்று கடவுள் வானதூதர் வழியாக மொழிந்தது. அந்த அரியணை, அந்த அரசு என்றென்றும் நிலை நிற்கின்ற அரசு, அழியாத அரசு, கடவுளுடைய வார்த்தைகளை அதேபடியாக கடைபிடிக்கிற, கடவுளுடைய சித்தத்தை அறிந்து அதன்படியாக நடக்கிற ஒரு அரசர், அது அவரது மகனாகின்ற இயேசு கிறிஸ்து ஒருவரை தவிர வேறு யாரும் அல்ல. கடவுளுடைய சித்தத்தை உணர்ந்தவராக பூமிக்கு வந்து அவரது சித்தத்தை உணர்ந்தவராக தன்னையே பலியாக்கிற ஒரு மகன் அவர்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அந்த கிறிஸ்துவனுடைய, அந்த மகனுடைய, அந்த அரசருடைய, அந்த கடவுளுடைய மகனுடைய, அந்த உன்னத பெரியவருடைய பிறப்பு திருநாளுக்காக தயாராகின்ற இந்த மங்கள வார்த்தை காலத்தில் அன்பானவர்களே, அவர் பெரியவராக இருந்தார், உன்னத கடவுளுடைய மகனாக இருந்தார். அதே வேளையில் தாவீதினுடைய அரியணையை அலங்கரித்துக் கொண்டிருந்தார். இப்போதும் அதே செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். அந்த அரசருடைய பிறப்புக்காக தயாரிக்கிற இந்த நல்ல காலத்தில் அன்பானவர்களே, நாம் அவரை போல் ஆக வேண்டும். ஒருவேளை இந்த பேசுகின்ற உனக்கு இதற்கான தகுதி இருக்கிறதா என்று கேட்டீர்கள் என்றால், நாம் யாரும் தகுதியுடையவர்களே அல்ல. நானும் நீங்களும் யாருமே தகுதியுடையவர்கள் அல்ல. நாம் தகுதியை உருவாக்குவதற்காக முயற்சி செய்கிறவர்கள். அந்த அரசரால் கிடைத்த தகுதி அது, அந்த அரசர் தருகின்ற தகுதி அது, அந்த அரசர் இரக்கத்தினால் நம்மை அழைப்பதால் கிடைக்கிற தகுதி அது.
கிறிஸ்தவனாக இருப்பதாலோ யூதனாக இருப்பதாலோ ஒன்றும் ஒரு தகுதியும் கிடைப்பதில்லை. மாறாக ஆண்டவருடைய இரக்கத்தால் தான் நாம் இதை பெற்றுக்கொள்கிறோம். ஆகையால் அவருடைய இரக்கத்தின்படியாக, அவரது ஆசீர்வாதத்தின்படியாக, அவரது இரக்கத்தை இறைஞ்சிக் கொண்டு ஆண்டவரை இந்த மங்கள வார்த்தை காலத்தில் நானும் உமது மகனாக அறிக்கையிடப்படுவேனாக, நானும் உமது மகளாக அறிக்கையிடப்படுவேனாக, உமது மகள் என்ற நிலையிலும் உமது மகன் என்ற நிலையிலும் நானும் உம்மோடு சேர்ந்து அந்த உன்னத பதவியை, கடவுளுடைய மகன் என்ற பதவியை, கடவுளுடைய போல கடவுளுடைய மகன் என்ற பதவியை உம்மை போல் உம்மால் உயர்த்தப்பட்ட பெரியவனாகின்ற ஒரு தகுதியை, ஒரு ஆசீர்வாதத்தை நான் பெறுவேனாக என்று ஜெபித்தவா. இந்த மங்கள வார்த்தை காலத்தில் நம் நமது பயணத்தை ஆரம்பிப்போம். கடவுளுடைய வார்த்தைகளுக்கு செவிமடுப்போம். கடவுளோடு இணைந்து வாழ்வோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.